தெலுங்கு மொழி பேசும் மக்கள் பற்றி சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்ததாக வழக்கு தொடரப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நடிகை கஸ்தூரி 5 நாள் புழல் சிறைவாசத்திற்கு பின் நீதிமன்ற ஜாமீனின் அடிப்படையில் இன்று புழல் சிறையிலிருந்து வெளியே வந்தார். அவரை வரவேற்பதற்காக அவரது ஆதரவாளர்கள் ஏராளமானோர் சிறை வாசல் முன் காத்திருந்தனர். கஸ்தூரி சிறையை விட்டு வெளியே வந்ததும் மக்கள் தலைவி வாழ்க, மக்கள் தலைவி வாழ்க, மக்கள் தலைவி வாழ்க என விண்ணதிர கோஷமிட்டனர். ஆதரவாளர்களின் ஆக்ரோஷமான இந்த கோஷத்திற்கு பின் செய்தியாளர்களிடையே பேசிய கஸ்தூரி, தனக்காக குரல் கொடுத்த அனைத்து நண்பர்கள், சட்ட வல்லுநர்கள் மற்றும் சமூக வலைதள பதிவர்கள், அனைத்து கட்சி தலைவர்கள் மற்றும் தெலுங்கு பேசும் மக்கள் மற்றும் தன்னை சிறப்பாக கவனித்த சிறை நிர்வாகம் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்ததுடன், சிறு குரலாக இருந்த தன்னை சீறும் புயலாக மாற்றியவர்களுக்கு தனது நெஞ்சார்ந்த நன்றியையும் தெரிவித்தார்.